Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் தனியா துவையல் பார்க்க போகிறோம். இது திருநெல்வேலி நாகர்கோவில் பக்கம்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கப் தனியா எடுத்திருக்கிறேன். அதே அளவுக்கு தேங்காய் துருவல். ஒரு கப் தனியானா ஒரு கப் தேங்காய், இதுதான் கரெக்டான அளவு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸில் ஒரு 5-6 பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, 2 கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு 3 காஷ்மீரி சில்லி, 3 சாதாரண காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இது கூட இன்னும் 2 பொருள் சேர்த்துருக்கேன், அதை நான் செய்யும்போது சொல்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடி கனமான கடாய் எடுத்து வச்சுப்போம். இப்போ இது எல்லாமே எண்ணெய் ஊற்றி தான் வறுக்க போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானவுடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் தனியா, இதை வர கொத்தமல்லின்னு கூட சொல்லுவாங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கருகாமல் நம்ம வறுத்துக்கணும். இது ஒரு 2 நிமிஷம் வறுபட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகா, இது இந்த ப்ரொசீஜர் ஃபுல்லாகவே நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் பண்ணியிருக்கேன். இந்த காஞ்ச மிளகாயும் கலர் சேஞ்ச் ஆகாமல் கொஞ்சம் உப்பி வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிறோம். ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பூண்டும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. இந்த துவையல் நம்ம சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். வெரைட்டி ரைஸுக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை உருவி நான் போட்டுக்கிட்டேன். இது எல்லாமே ரெண்டு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்லோவாக தான் வச்சுருக்கோம், அதனால் கருகாமல் பொறுமையாக வறுத்தா போதும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி. துவையலுக்கு கொஞ்சம் புளி காரம் கொஞ்சம் கூட இருந்தால் சூப்பராக இருக்கும் எல்லா துவையலுமே. அதே மாதிரி கெட்டு போகாமலும் இருக்கும் இந்த தனியா துவையல். நம்ம எல்லாமே எண்ணெயில் வறுத்து செய்கிறதுனால நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிடலாம். ஒரு 2-3 நாள் வெளியில் வச்சே சாப்பிடலாம். இது எல்லாம் நல்லா வறுத்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் சேர்த்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவு வறுத்துக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போது ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெய் சேர்த்த உடனே நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். நான் தூள் பெருங்காயங்கிறதுனால லாஸ்ட்டாக சேர்க்குறேன். இந்த துவையலுக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. நல்லா வறுத்து ஆறின பிறகு அரைக்க வேண்டியது தான். இந்த தனியா துவையல் சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சர்க்கரையை கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், எல்லா பொருளும் நல்லா வறுபட்டுருக்கு, கருகாமல் சூப்பராக வறுபட்டுருக்கு. இந்த ரெசிப்பியில் வறுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுருக்கேன். நம்ம இந்த பொருள்லாம் ஆறின பிறகு மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கணும். நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளுடைய தனியா துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு அரைச்சா சரியாக இருக்கும். சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கியமான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.